வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் இருபத்தி ஒன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தவம் அறம் என்று வாழ்க்கையின் இரு முக்கிய பகுதிகளை பற்றி பேசுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. அறிஞர் திருமூலர் சொல்லுவார், திளைக்கும் வினைகடல் தீர்வுறு தோணி என்று சொல்வார். வினைப்பதிவுகளோடு அது நாம் பிறந்தபோது வித்தின் வழியாக வந்த தாய் தந்தையர், அதற்கு முன்னோர் ஆற்றிய அத்துணை செயல்களின் பதிவுகளை உள்ளடக்கி நாம் வந்திருக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த வினை கடல் என்று அதனை சொல்கிறார். அதனை கடந்து வருவதற்கு ஒரு தோணி இருக்கிறது. இளைப்பினை நீக்க இரு வழி உண்டு என்று சொல்கிறார். கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் மேலோன் விளைக்கும் தவம் அறம் ஏ துணையாமே என்று திருமூலர் சொல்கிறார். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இந்த தவம் அறம் என்கிற இரண்டு செய்திகளையும் மிக எளிமையாக நாம் அத்துணை பேரும் புரிந்து கொள்கிற வகையிலே அவர் கூறி போந்திருக்கிறார். தவம் என்பது வேறொன்றுமில்லை, அகநோக்கு பயிற்சி. மனத்தினை உள்ளடக்கி உயிர் மீது நிறுத்தி ஓர்மை பெற செய்து அதற்கு ஒரு கூர்மை கொடுத்து மனத்திற்பத்தை, நுண்மான் நுழைபலனை, பெருந்தகைமையை, ஆக்கத்திறனையெல்லாம் அளிக்க வல்ல ஒரு பயிற்சி முறை, அதுதான் தவம். அந்த தவம் மட்டும் போதுமா என்றால், அந்த தவம் எதற்கு பயன்பட வேண்டுமென்றால் அறச்செயல்களை செய்வதற்கு பயன்பட வேண்டும். அறம் என்பது என்ன என்றால், அவர் மூன்று பகுதிகளை வாழ்க்கையிலே சொல்கிறார். ஒழுக்கம், கடமை, ஈகை என்று. ஒழுக்கம் என்பது பெரிய பெரிய விளக்கங்களெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளா போதும். நாம் எண்ணுகிற, சொல்லுகிற, செய்கிற அத்துணையும் நமக்கோ பிறருக்கோ உடலுக்கோ மனதுக்கோ இப்பொழுதோ பிற்பாடோ தற்போ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ என்று சொல்வார். தீங்கு விளைவிக்காத ச நெறிமுறைகளை பின்பற்றினால் அதுவே ஒழுக்கம், அவ்வளவுதான். நாம் எத்தனையோ சம்பாதிக்கிறோம், எவ்வளவோ ஈட்டுகிறோம் என்றாலும் கூட அவையெல்லாம் இந்த உலக சமுதாயத்திலிருந்து பெற்றதுதான் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் நாம் அதனை மற்றவருக்கும் கொடுத்து வாழ்வோம். கொடுத்து வாழ வேண்டும் என்கிற கடமை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் அடுத்து இரண்டு கடமை ஈகை என்பதும் தானாக வந்து சேரும் என்று சொல்கிறார். எனவே அறவாழ்வு என்பது வேறொன்றுமில்லை, ஒழுக்கம், கடமை, ஈகை என்கிற அந்த மூன்றையும் பின்பற்றி வாழ்வது. வாழ்க்கையில் வெற்றி பெற நாம் வந்த அந்த இந்த வாழ்க்கையில வளமாகவும் மனமகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வேண்டுமென்றால் தவமும் வேண்டும், அறமும் வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.